En Makkal தமிழகத்திலே மிகப்பெரிய புரட்சியை உண்டாகி இருக்கிறது. ஆளுங்கட்சிக்கு வீட்டுக்கு போகும், BJP ஆட்சிக்கு வரும். 24 தேர்தலிலே குறைந்தபட்சம் 25 இடங்களிலே BJP தமிழ்நாட்டிலே வெல்லும். இது இலக்கு. இந்த இலக்கை தலைவர் Annamalai தலைமையிலே நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று மத்தியிலே ஆட்சி அமைப்பில் உதவியாக இருப்போம். 26 சட்டமன்ற தேர்தலிலே BJP ஆட்சி அமைக்கும். இதுதான் En Mann என் மக்களுடைய நோக்கம். அதை செயல்படுத்துவதற்காக தலைவர் எல்லா ஊருக்கும் சென்று கொண்டிருக்கிறார். எல்லா ஊரிலும் இருக்கிற பொதுமக்களை சந்தித்து, வியாபாரிகளை சந்தித்து, விவசாயிகளை சந்தித்து அவருடைய பிரச்சனை தீர்ப்பதற்கு, தமிழகத்தில் இருக்கின்ற ஊழல் ஆட்சியை திராவிட கட்சிகளுடைய மாயையை சிதைப்பதற்கு தலைவர் இன்றைக்கு எடுத்திருக்கின்ற முன்னுதாரணம் தமிழகத்தில் மிகப்பெரிய புரட்சி. எல்லா தரப்பு மக்களும் இந்தியா முழுவதும் அனைத்து விதமான வசதிகளையும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஆட்சியினுடைய அமைப்பு தான் 9 ஆண்டு கால சாதனை. தொழிலாளர்கள், தொழில் முனைவோர், தொழில் அதிபர்கள், விவசாயிகள், விவசாய பெருமக்கள், வியாபாரிகள், சாதாரண மக்கள், வேலைக்கு போகிற பெண்கள், சுய உதவி குழுக்கள், MNREGA வேலை செய்யக்கூடிய கூலி வேலை தொழிலாளர்கள், வேறு மாநிலத்திலிருந்து வேலை செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் வாழ் உரிமையையும் அந்த மக்களுடைய வாழ்வுக்கு வேண்டிய அத்தனை வசதிகளையும் 9 ஆண்டு காலத்திலே இந்த மோடி அரசாங்கம் மிக சிறப்பாக செய்திருக்கிறது. அதன் விளைவு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே குறைந்தபட்சம் 400 இடங்களாவது BJP வெற்றி பெறும். எங்களுடைய அடுத்த முதல்வர் Annamalai அவர்கள். எங்களுடைய இலக்கு 26 தமிழகத்திலே ஆட்சியை பிடிப்பது. இதுதான் இந்த இலக்கு. இதை நிச்சயமாக தமிழகத்திலே BJP முன்னேறி செய்துவிடும். Annamalai வந்தால் தமிழகத்திற்கு காமராஜர் ஆண்டதை போல அனைத்து தரப்பு மக்களும் அனைத்து வசதிகளும் BJP ஆட்சியின் மூலமாக மிகப்பெரிய சிறந்த அளவிற்கு செய்து கொடுக்கப்படும். அதுதான் இந்த பெரிய மாற்றத்திற்கு காரணம். இளைஞர்கள் மிக பெரியதொரு எதிர்பார்ப்பை Annamalai எதிர்பார்க்கிறார்கள். பெண்களும் அதை போலவே தங்களுடைய நல்ல வருங்காலம் சிறக்க வேண்டும் என்று Annamalai எதிர்பார்க்கிறார்கள். இந்த இரண்டு தரப்பு மக்களையும் தாண்டி விவசாய மக்களும் Annamalai யோட வருகை எதிர்பார்க்கிறார்கள். ஆக இப்போது நீங்க பார்க்கலாம், எல்லா தரப்பு மக்களும் எல்லா விதமான குடிமக்களும் இன்றைக்கு அவர் செல்லுகின்ற இடங்கள்லாம் மிகப்பெரிய எழுச்சி. அதுதான் மிகப்பெரிய வரலாறு படைக்கப் போகிறது.
இது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ஒரு விடிவெள்ளியா பாக்குறோம். ஒரு மாநில தலைவர் அனைத்து சட்டமன்ற தொகுதியிலையும் மக்களை சந்திச்சு அவர்களுடைய குறையெல்லாம் கேட்டறிஞ்சு அவங்களுக்கு ஒரு ஏதோ ஒன்று நல்லது செய்யணும்னு நினைச்சு செஞ்சுன்னு வர்றத ரொம்ப மக்கள் எதிர்பார்க்கறாங்க. எல்லா ஊர்லயும் அவருக்கு ஒரு சிறப்பான வரவேற்பு இருக்குது. எங்க மண்ணிலையும் நல்ல சிறப்பான வரவேற்பா இருக்குது. பிரதமர் மோடியினுடைய ஆட்சி.
எதையுமே வந்து ஒரே வருஷத்துல ஒரு மாசத்துலயே செய்ய முடியாது. இப்போ 9 வருஷம் 9.5 வருஷம் செஞ்சுட்டாரு. இன்னொரு 10 வருஷம் அவர் இருந்தாருன்னா நல்ல ஒரு வளர்ச்சி பாதைக்கு எடுத்துன்னு போவார். நாமளா ஒரு விவசாயம் பண்ணா கூட இருந்துன்னா நட்டுட்டு நாள் கழிச்சு அதனுடைய பயன்னா கிடைக்காது. ஸோ எல்லாமே வந்து நல்லா சிறப்பாக டெவலப் ஆயின்னு வருது. தொழில்துறை டெவலப் ஆயிருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து இந்தியாவுடைய மதிப்பு எவ்வளவு ஏறி இருக்குதுன்றதை வந்து அவங்க தான் வந்து சிறப்பாக சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இன்னொரு 10 ஆண்டு மோடி இருந்தாருன்னா நாடு வந்து நல்ல சிறப்பான பொருளாதார வளர்ச்சி, எல்லாத்துலயுமே வந்து ஒரு சமூக வளர்ச்சி, எல்லாத்துலயுமே சிறப்பான கட்டத்தை அடையணும்னு எதிர்பார்க்கிறோம். கூட்டத்தை பார்க்கும்போதே தெரியும், மக்கள் வந்து திராவிட கட்சிக்கு மாற்றா ஒரு தலைவனை தேடி நின்னாங்க. யாரும் சொல்லி தெரியணும்னு இல்லை, நம் தலைவர் Annamalai யுடைய பேச்ச ஒரு அரை மணி நேரம் கேட்டாங்கன்னா போதும், அவங்க ஓட்டு போடணுன்ற மனநிலைக்கு வந்துருவாங்க. சோ ஒரு சிறப்பான நேர்மையான திறமையான நிர்வாகம் செய்யக்கூடிய தலைவர் தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிக்கிறாருன்னு எங்களை போன்ற கட்சி தொண்டர்கள் எல்லாருமே பொதுமக்கள் எல்லாருமே விரும்புறாங்க. 2026 கண்டிப்பா Annamalai யுடைய ஆட்சி பொற்கால ஆட்சி தமிழ்நாட்டில் மலரும், சிறப்பா இருக்கும். நாம சொல்லி தெரிய தேவையில்லை. Annamalai வந்து ஒரு MBA student, ஒரு சிவில் சர்வீஸ் படிச்சவர். அதனால வந்து எப்படி செய்யணுன்றது அவருக்கே தெரியும். சோ எல்லாருமே வந்து சிறப்பா எல்லா துறையும் சிறப்பா. இப்ப தமிழ்நாட்டை கூட என்ன சொல்றாருன்னா, செலவாகுதுன்னு சொல்றதை விட வருமானத்தை ஏற்படுத்தணும்னா போதும், செலவை குறைக்க முடியாது, வருமானத்தை அதிகப்படுத்தணும். அந்த கோணத்துல ஒரு நிர்வாகவியல் ஸ்டூடெண்ட் சிறப்பா செய்வார்ன்றது தான் எங்களுடைய நோக்கம். ரொம்ப சிறப்பா இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சக்தி. இந்த பாத யாத்திரைன்றது வந்து En Mann En Makkal என்று உரிமையோடு உரிமை எடுத்து செய்யறாரு Annamalai சாரு. அதே மாதிரி மோடிஜி வந்து இப்ப 9 ஆண்டு காலம் நல்லா ஆட்சி நடத்துறாரு. ஏன்னா ஏழை மக்களுக்கெல்லாம் ஒரு நல்ல உதவி பண்ற மாதிரி அந்தந்த உதவி ஒவ்வொரு நலத்திட்ட உதவிகளும் வந்து நேரடியா வந்து சேரக்கூடிய அளவுக்கு செஞ்சு வச்சிருக்காரு. யாருடைய அடிமையும் இல்லாம அந்தந்த மக்களுக்கு போய் நேரடியா சேருது. நல்ல ஆட்சி நல்லா இருக்கு. இந்த தமிழகத்துல நம் தமிழ்நாட்டுல மட்டும்தான் தாமரை இல்லாம இருக்கு. இந்தியா முழுவதும் ஆட்சி ஆண்டு வந்திருக்காரு மோடி ஆட்சி. அதனால நம்ம தமிழகமும் சேர்ந்து இனிமே வந்து நல்லபடியா நல்ல ஆட்சி நடத்தணும். மீண்டும் மோடிஜி வரணும். எல்லாருக்கும் சமமான ஒரு உரிமை கிடைக்கும். ஏழை பணக்காரன்ற ஒரு பாகுபாடு இல்லாம நல்லபடியா அவர் ஆட்சி நடத்துவாரு. அந்த இப்ப இருக்கிற வந்து இது வந்து இந்த லஞ்ச ஒழிப்பு ஊழல் அது இதுன்ட்டு ஒரு எது எடுத்தாலும் வரி வசூல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி வரி வசூல்லாம் இல்லாம அவர் நல்லபடியா ஆட்சி நடத்துவாரு.
வணக்கம். இன்றைய நாள் வந்து தருமபுரி மாவட்டத்தில் ஊத்தங்கரைக்கு இவ்வளோ பெரிய எழுச்சி நம்ம பார்க்குறோன்னா, இந்த பாரதிய ஜனதா வந்து ஒரு காலமா இதுக்கு இடைவிடாத உழைச்ச பல நபர்களுக்கு நம்ம இன்னைக்கு நன்றி சொல்லணும். இன்னைக்கு Annamalai வந்து எல்லாருக்கும் ஒரு பரிச்சயமான முகமா இருக்கிறதுக்கு காரணம் நேர்மை, திறந்த மனப்பான்மை, உழைப்பு, இதுக்கெல்லாம் அவர் முக்கியம் கொடுக்கறதுனால தான் இவ்வளோ பொதுமக்களும் இதை விரும்பி வராங்க. இதுல 3 விஷயத்துக்குமே முக்கியமானவங்க விவசாயிங்க. நான் பாரதிய கிசான் அமைப்பினோட இருக்கேன். அதன் மூலியமா இன்னைக்கு இந்த பகுதியில் இவருடைய வருகை இருக்கும்போது நாமளும் பங்கெடுத்துக்கணுன்ட்டு தான் இன்னைக்கு நாங்கள் இந்த அமைப்போட எழுச்சி மாநாட்டுக்கு நாங்களும் வந்திருக்கோம். நன்றி.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட 9
இது ஒரு எல்லாரும் பொற்காலம் அப்படின்னு சொல்லும் போது நரேந்திர மோடியோட ஆட்சியில வந்து பொற்காலம் எப்படி வந்தது அப்படின்னம்னா, முதல்ல ஒரு வெளிப்படைத்தன்மை, நேர்மையான உழைப்பு, அடிப்படையான வசதிகள் அத்தனையும் பாமர மக்களுக்கும் சென்றடையணுன்றது, அது சுகாதாரமாகட்டும் கல்வியாகட்டும், அவங்களுடைய 27% விவசாயமா இருக்கும். ஒன்னு விட்டு ஒன்னு இருக்க முடியாது. பிரதமராக அவர் வரும்போது அதனுடைய எழுச்சி தமிழ்நாட்டில் 100% தெரியும். நன்றி. ஒன்னு விட்டு ஒன்னு இருக்க முடியாது. பிரதமராக அவர் வரும்போது அதனுடைய எழுச்சி தமிழ்நாட்டில் 100% தெரியும். நன்றி.
2026 Annamalai அவர்களோட வருகையை எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க?
தன்னுக்கான ஒரு மரியாதையே குறைஞ்சிருக்கு, அது வந்து மாறும். தப்பான வழியில பணம் சம்பாதிக்கிறவங்களுடைய நிலைமையெல்லாம் அதில் போலாதது கொண்டு போகும். ஏன்னா எல்லாமே வந்து வெளிப்படைத்தன்மையோடு இருக்கிற ஒரு அரசியல் அமைப்பு நம்ம கிட்ட தேவை அப்படின்றத மிகவும் உணர்ந்து நுணுக்கமா செயல்படுறாங்க. ஸோ வாழ்க்கை மேம்படணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த அரசை கண்டிப்பா நம்பி வாக்களிச்சோம்னா நம்மளுடைய பொருளாதாரம் நன்றாக இருக்கும். நம்ம சந்ததி, அடுத்த தலைமுறை சந்ததி வந்து மிகவும் செழிப்பான ஒரு வாழ்க்கையை தன்மான நாட்கள். நன்றிங்க.